ஊத்தாட்டம்.
ஊத்துடா ஊத்து ஊத்து
ஏ சொல்ல மாட்டேன். இல்ல பண்ணி
சொல்லுடா.
இல்லம்மா எம்மா.
இன்ட்ரோ கொடுக்கணும்னு சொல்றேன். Hi guys, welcome back.
Hi guys.
So இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சினிமாவில் இருக்க பாட்டை வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேற மாதிரி ஒரு சாங் பாட போகிறோம். பாடலாமா? இவன் பாடுவான், நான் மியூசிக் போடுவேன்.
3 2 1 சொல்லு.
3 2 1 சொல்லுமா?
சொல்ற.
3 2 1 ஸ்டார்ட்.
எம்மா எம்மா காதல் பொன்னம்மா, நீ என்ன விட்டு போனதன்னம்மா, என் நெஞ்சுக்குள்ள காயமாச்சம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா, அடி ஆணோட காதல் கைரேக போலே, பெண்ணோட காதல் கை கொட்ட போலே. பொம்பளைங்க நம்பி கெட்டு போனவங்க ரொம்ப, இந்த வரிசையில் நானும் இப்ப கடைசியில் நின்னு, முத்தெடுக்க பண்ணால் மூச்செடுத்து தன்னால், காதல் முத்தெடுத்து பின்னால், மனம் பித்த மகம் பின்னால், அவ கையதானே போயாச்சு, கண்ணு ரெண்டுமே பொய்யாச்சு, காதல் என்பது வீண் போச்சு, மனம் முன்னா முன்னை போச்சு, காதல் பத்தி காலு முள்ளு.
Lyrics தெரியலையா? காதல் பாதை கல்லு முள்ளுடா.
இல்லடா, லிரிக்ஸ் எப்படா வரும்?
ஒண்ணுமே தெரியாம வந்துட்டான்.
லிரிக்ஸ் எப்படா வரும்?
காதல் பாதை கல்லு முள்ளுடா.
எங்க அப்படிதான்.
ஆமா அதான்டா வரும்.
சரி, அப்படியே கட் பண்ணி போட்டுரு.
அட கண்ணு ரெண்டும் திருடி போனா.
ஐயோ சுத்தமா முடியல, வழுக்கு.
எப்படி காதல் பத்தை கல்லு,
பத்தை இல்லடா, பாதைடா, காதல் பாதைடா. பத்து என்னடா படிக்குது இதுல?
காதல் பாதை கல்லு
தங்கிலீஷ்ல வேற லிரிக்ஸ் எழுதுறீங்க.
எங்க அவசரம் பார்க்க போகாத என்னது
முள்ளடா.
Ready 3 2 1 start.
பத்தை பொத்தைங்கிறான்.
காதல் பாதை கல்லு முள்ளடா, அதை கண்டு
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்ன அதை கண்டு துப்பனவா,
கதும்.
கண்ட துப்பனவா,
அதை கடந்து போனாலே இல்லடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்னடா கண்டு போனா சொப்பனம் சொல்லுவேன்.
அதை கடந்து போனாலே இல்லடா, காதல் ஒரு போதை மாத்திர, அதை போட்டிக்கிட்ட மூங்கில் யாதிரை.
இவனை வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும்ல.
என்னடா இது சொன்ன? கண்டது போனவா,
அதை கடந்து போனா ஆளே இல்லடா.
அதை கடந்து பாடும்போது அப்படியே மாறிடுதுரே.
அட கடந்து போன ஆளே இல்லடா.
சரி, நல்லூர் இப்போ சொன்னல, அதை கடந்து போனாலே வேற
அதை கடந்து போன கடந்து கடந்து.
அப்பா பாட்டு பாடுறேன் பாட்டு பாடுறேன்னு வந்துட்டான்.
ஏய் ஆன் பண்றா.
இர்ஃபான் ஆந்திரா தான்டா இருக்கு.
அவன்
ஆனா எனக்கு வெண்ண
காதல் பாதை காதல் பாதை கல்லு முள்ளடா, அதை கடந்து போன ஆளே இல்லடா. சரியாடா?
சரிடா.
3 2 1 start.
எத்தனை
காதல் பாதை கல்லு முள்ளடா, அதை கடந்து போன ஆளே இல்லடா. காதல் ஒரு போதை மாத்திர, அதை போட்டு கிட்ட மூங்கில் யாதிர. எம்மா எம்மா காதல் பொன்னம்மா, நீ என்ன விட்டு போனதென்னம்மா, நெஞ்சுக்குள்ள காயமாச்சம்மா.
ஸ்பீடு மோஷன்.
எப்ப ஏன்டா நீ எதுக்குடா போட்டு குதிக்கிற?
ஏன்டா எதுக்குடா சிரிக்கிற? எனக்கு அப்பதானே ஒரு வைப் செட் ஆகும்.
பைத்தியக்காரா இருடா. எம்மா எம்மா காதல் பொன்னம்மா. இப்படி பாரு.
ஏய் ஸ்பீடு மோஷன் பாடுற, சாதாரணமா பாடுற மாதிரி
எம்மா எம்மா காதல் பொன்னம்மா.
ஏய் 5 நிமிஷம் போயிடுச்சுடா.
இருடா. 3 2 1 ஸ்டார்ட். எம்மா எம்மா காதல் பொன்னம்மா, என் நெஞ்சுக்குள்ள காயமாச்சம்மா, நீ என்ன விட்டு போனதென்னம்மா, என் பட்டாம்பூச்சி சாயம் போச்சம்மா. நாறு மோரெல்லாம் வருதுல்ல? நாறு நாறு இல்ல நாறு, அவ போ இல்ல நாறு.
அவ போ இல்ல.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என்னடா படிக்கிற?
இங்க பாருடா.
நம்பி நந்து சின்ன நம்பி நொந்து போனேன் பாரு, அவ பூ இல்ல நாரு, அவ பூ இல்ல நாரு, அவ பூ இல்ல நாரு இல்ல.
அத தாண்டா அப்படி சொன்னேன்.
விடு.
மியூசிக் ஆட் பண்ணிருக்கல பின்னாடி பேக்ரவுண்ட்.
என்ன மியூசிக் அப்ப நான் யாரு?
இது இதுடா வாய் மியூசிக்.
வாய் மூஞ்சிக்கு வாய் மூஞ்சிக்கு
மியூசிக் வடக்கன் ஆயிட்டான்.
மியூசிக் தான் சொன்னேன்.
1000 குடு பிலாக்
மியூசிக்
மியூசிக்.
மியூசிக்கடா மியூசிக்
என்ன
அது வாயில வந்து
மியூசிக்
மியூசிக்?
மியூசிக் தான்டா சொன்னேன்.
ஏய் மியூசிக் மியூசிக் மியூசிக்.
மியூசிக் திடீர் திடீர்னு வடக்கன் ஆயிடுறான்.
சரி விடு.
1000 குடு, 10,000 சொல்லுவாங்க.
வாய் மியூசிக் மியூசிக் அது ஸ்பீடா சொல்லுமா வந்துடுடா.
சரி ரைட்டு, அடுத்த பாட்டு.
அடுத்த பக்கம் நீ தான் மியூசிக் போட போறியா?
ஆமாடா, நான் தான்டா போட போறேன், நீ தான்டா பாட்டு பாட போற.
இல்லை வேற ஏதாவது ராகமா பாட்டு பாடுறேன், அதில் நீ பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு அப்படி போட்டுரு.
வேற என்ன பாட்டு?
ஒன்று ஒன்று ரெண்டாச்சு அது.
அது ஆல்ரெடி அதே பாட்டு பாட்டு. நான் ஏற்கனவே லவ் பாட்டை ரீமிக்ஸா மாட்டிட்டேன்.
4 4 8 ஆச்சு, 8 8 16 ஆச்சு.
ஏ சொல்கிறேன் அந்த அது பாடலாமான்னு கேட்குறேன்.
அடுத்த சாங் போயிடலாம். 3 2 1 ஸ்டார்ட்.
ஏழு வாய பூக்கலையே ஏறெடுத்தும் பக்கலையே, ஆளால உன் சிரிப்பு கோட்டுதையா, அச்செடுத்த ராட்டினம் போல சொத்துதையா, கொள்ளையில மாலையில கொத்தனையில் கோழி குஞ்சி, அத்தனையும் உன் முகத்தை சொல்லுதையா. ஐயோ
அத்தனையும் அத்தனையும் உன்முகத்தை சொல்லுதையோ அப்படியே சொல்றோம்.
அத்தனையும் உன் முகத்தை சொல்லுதையா. அடமாட்டம்.
அத்தனையும் உம்மோகத்தை சொல்லுதையா, ஆடு மாடும் வெறும் வாயம் மெல்லுதையா.
இதுவே பாடுறேன்டா. இருடா. கொல்லையில வாழையில கொத்தடையில் கோழி குஞ்சு அத்தனையும் உன் முகத்தை சொல்லுதையா.
உன்முகத்தை இல்லடா, உம்மோகத்தை அப்படியே சேர்த்து பாடுறா.
உன் முகத்தை சொல்லுதையா.
இதுல வேற தங்கிலீஷ்ல கேக்குறான்.
இருடா, ஏன்டா நீ வேற?
அதுல அப்படி போட்டிருக்கும், உன் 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 அப்படின்னு போட்டிருக்கோம்.
கொல்லையில வாழையில கொத்தடையில் கோழி குஞ்சு அத்தனையும் உன் முகத்தை சொல்லுதையா.
மியூசிக். அது மாதிரி
ஆடு மாடும் வெறும் வாய மெல்லுதையா.
காத்தோடு காத்தோடு
காத்தோடு காத்தா காத்தோடு வாசம்.
இப்படி வச்சுக்கோ. வாசம் என்னடா?
ஏய் சரி பாடுறத.
ஐயோ, காத்தோட உன் வாசம், காதெல்லாம் உன் பாசம்.
ஓ வாசனா நான் இது சேர்த்து பாடுனியா? இதையும் சேர்த்து பாட்டேன்.
டிடி பாசம்லாம் கூப்பிடுறாங்க.
காத்தோடு உன் வாசம் வாசம் இல்லடா.
டிடிஎஃப்
காத்தோட வாசன் அது அப்படிதான் வருதா?
காத்தோடு உன் வாசம் காதெல்லாம் உன் பாசம்.
உன் பாசம் இல்லடா. ஐயோ, ஸ்டார்ட்.
எழுவாய பூக்கலையே ஏறெடுத்து பார்க்கலையே ஆளால உன் சிரிப்பு கொத்துதையா. அச்சருத்த ரத்தினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையில கொத்தடையில் கோழி குஞ்சு அத்தனையும் உன் முகத்தை சொல்லுதையா.
ஸ்பீட் மோஷன் வாடா.
ஆடு மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோடு காத்தாக. ஐயோ என் வாய்ஸ் வந்துருச்சுடா. ஐயோ என்னோட வந்துருச்சுடா. காத்தோடு உன் வாசம். ஆ சரி, 1 2 3 ஸ்டார்ட். காத்தோடு உன் வாசம் காதல் உன் பாசம்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஒத்தட்டம்.
What ஒட்டுட்டம்மா.
இது என்னது?
ஓட்டட்டம் ஓட்டட்டம் ஓட்டட்டம்.
காத்தோட உன் வாசம், காதெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு ஊறுதையா.
நீ போய் பாடுற போடா டேய்.
ஊத்தாட்டம்.
ஊத்துடா, ஊத்து ஊத்து.
ஏ சொல்ல மாட்டேன். இப்ப நீனே முழிக்கிற உக்காந்து.
ஏ அது என்னடா, நான் இந்த பாட்டு கேட்டது இல்லடா பெருசா.
ஊத்து இப்படி ஊத்துவாடா?
நீ அத்தனை வாட்டி கேட்டிருக்க. ஊத்து தெரியுமா இல்லையா?
நான் எத்தனை வாட்டி கேட்டிருக்கேன்? நானா தான் பாடியிருக்கேன்.
என்னடா ஊத்து எப்படின்றா?
ஏன் இதுல
ஊத்து
ஊத்தாட்டம்
ஊத்தாட்டம் உன் நினைப்பு உருதைய
அப்படியே ஸ்ப்ரே பண்ணிடு ஃபுல்லா.
ஊத்துறியா?
தூ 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 ஸ்ப்ரே பண்ணிடு ஃபுல்லா, ஃபோன் ஃபுல்லா.
ஓ
ஆ அப்ப நீ ஒரே ஒரு வாட்டி நீட்டா ஒரே இது பாடிடு.
ஏய் பண்ணி போட.
இதுதான் பண்ணி.
சைனால புழு காக்கா வச்சுட்டு இருக்கான், ஒரு கொசு உள்ள போனது குத்து சாங் முடிஞ்சுச்சு.
இதுக்கப்புறமேட்டு அந்த ஒரிஜினல் சாங்கே பாட போறாப்புல நம்ம தம்பி. எப்படி இருக்குன்னு கேளுங்க.
புள்ள.
பாடுப்பா.
பாடு.
ஆரம்பிக்கிறாங்களா?
தகிட தத்தி தும்.
3, 2, 1, start. எழுவாய பூக்கலையே எரடத்தும் பக்கலையே, ஆனாலும் உன் சிரிப்பு கொத்துதையா, அச்சறுத்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொத்தரையில் கோழி குஞ்சி, அத்தனையும் உன் முகத்தை சொல்லுதையா, ஆடு மாடு வெறுவாய மெல்லுதையா.
காத்தோட உன் வாசம், காதெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு ஊறுதையா, சலசலப்பு தெரியல, அதுக்கப்புறம் கேட்டதில்ல.
இங்கே போட்டிருக்குது. சலசலப்பு வேணும் வந்து நில்லையா, சேவாயும் கூறு போட்டு கொல்லையா.
கொல்லையா ஏழுவாய பூக்களையே,
இங்கே இப்படி ஆரம்பிச்சா அவன் எங்க அங்க போயிடுவான், போயிடுவான்.
எங்கடா போவான்? கரெக்டாக தான்டா.
இங்கே இப்படி ஆரம்பிக்கிறான்.
ஏழுவாய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆளால உன் சிரிப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கோட்டடியில் கோழி குஞ்சு, அத்தனையும் உன் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறுவாய மெல்லுதையா, காத்தோடும்.
அவ்வளோதான், வண்டி ஆஃப் ஆயிடுச்சு.
அவ்வளோதான் நண்பர்களே. இதுக்கு மேல நம்ம பாடணும்னா சரி வராது. மீண்டும் உங்களை அடுத்த தடவை சந்திக்கிறோம். அது உங்களிடம் விடைபெறுவது
அதுல எங்க இர்ஃபான் அகமத்.
மூடிட்டு.
ஏன்?
மீண்டும் உங்களை அடுத்த தடவை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது இர்ஃபான் அகமது.
நான் உங்க இர்ஃபான் அகமத்.
Tata, bye bye.
பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆ ஆ ஆ ஆ.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.